எஸ், வணக்கம்.
வணக்கம் அண்ணா. வணக்கம் வணக்கம். நான் உதயகலா கதைக்கிறேன், நாவக்குடா
நாவக்குடா உதயகலாவா?
சர்வ மக்கள் கட்சி.
அப்படி ஒரு கட்சி இல்லையா? கள்ள கட்சி என்ன இந்த எல்லாம் நாடுறீங்க நீங்க. இப்ப ஏன் எடுத்து நீங்க எனக்கு?
உங்களோட கதைக்கிறது தான். உங்களுடைய ஆட்கள் சும்மா தேவையில்லாத வேலை எழுதி கொண்டு இருக்கிறாங்களா? நான் என்னன்னு கேட்போம் பண்ணிட்டு எடுத்தேன்.
நீங்கள் உத்தமியாக இருந்தால் வரவும் என்னை சந்திக்க. எப்போ வருவீங்க?
நான் அதான் ரெண்டு வந்த நீங்கள் உத்தம ராஜா.
என்ன காரணத்திற்காக பிள்ளையானோடு உரையாட வேண்டும் என்ற அடிப்படையில் Ranil Wickremesinghe முயற்சித்தார் என்ற தகவல் இப்போது வெளியாக வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. எங்களுக்கு Pillayan உதவினார், அதனால் பிள்ளையானுக்கு நாங்கள் உதவ முயற்சித்தோம் என்ற அடிப்படையில் இப்போது Ranil Wickremesinghe தரப்பு குறிப்பிட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதும் உடனடியாக எதிர்வருகின்ற இருபத்தி ஐந்தாம் திகதி Ranil Wickremesinghe விசாரணைக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில் அழைப்பு விடுக்கப்படுகின்ற போது அதற்கு நான் வர முடியாது என்ற அடிப்படையில் இப்போது Ranil Wickremesinghe குறிப்பிட்டிருப்பதாக சிங்கள ஊடகங்கள் செய்தி வெளியிட ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதும் பிள்ளையானுடைய அரசியல் பழிவாங்கலினால் ஒரு பெண் இப்போது சிறையிலே வாடிக்கொண்டிருக்கின்றார் என்ற செய்திகளும் வெளியாக ஆரம்பித்திருக்கின்ற போது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய ஆறா அறுபத்தி ஆறாயிரம் பக்கங்களை கொண்ட ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையானது இப்போது தீவிரமாக இப்போது ஆராயப்பட்டு வருவதாகவும் இதிலே இருக்கின்றவர்கள் மிக விரைவிலே சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த Pillayan விவகாரத்தினால் இப்போது ஒரு பெண் கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கின்றார் என்ற செய்தியானது நேற்றைய தினம் பார்க்க கிடைத்தது. குறிப்பாக உதயகலா என்று சொல்லப்படுகின்ற பெண், அதுவும் சர்வ மக்கள் கட்சி என்ற ஒரு கட்சியை நிறுவியதனால் பிள்ளையானுக்கும் அவருக்கும் மட்டக்களப்பில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கங்கள் காரணமாக, தொலைபேசி உரையாடல் காரணமாகவே அரசியல் பழிவாங்கல் செய்யப்பட்டிருக்கின்றார் அந்த பெண் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. நான்கு பிள்ளைகளின் தாயான அவர் இப்போது சிறையிலே இருப்பதாகவும் அவர் கைது செய்யப்பட்டது அரசியல் பழிவாங்கல் தான் என்ற அடிப்படையிலும் நேற்றைய தினம் அவருடைய பிள்ளைகள் மற்றும் தாயார் என்ப என்பவர்கள் யாழ்ப்பாண ஊடக அமையத்தில், அதாவது ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தி இந்த விடயத்தை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக அரசியல் பழிவாங்கலினால் தான் தங்களுடைய தாய் இப்போது சிறையிலே இருக்கின்றார் என்றும் எந்தவித வசதிகள் இல்லாமலும் குற்றம் செய்யாமலே இப்போது அரசியல் பழிவாங்கலினால் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. இது Ranil Wickremesinghe காலத்தில் இடம்பெற்ற ஒரு விடயம். குறிப்பாக அரசியல் பழிவாங்கலாக இருக்கலாம், பிள்ளையானுக்கு உதவி செய்வதற்காக Ranil Wickremesinghe களமிறங்கி இருக்கலாம் என்றுதான் பலருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. அத்தோடு ஜனாதிபதிக்கும் தங்களுடைய தங்களுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். தங்களுடைய தாய் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே பிள்ளைகள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது தலதா அத்துக்கோரல் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு உண்மையை வெளியிட்டிருக்கின்றார். குறிப்பாக அவரிடம் ஊடக சந்திப்பின் போது கேட்கப்பட்ட கேள்வியானது, இந்த Pillayan கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்படுகின்ற போது, குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்படுகின்ற போது எதற்காக Ranil Wickremesinghe தொலைபேசி வாயிலாக உரையாட முயற்சித்தார், அவருக்கும் இதற்கும் ஏதும் தொடர்பு இருக்கின்றதோ என்ற கோணத்திலே ஊடகவியலாளர்கள் தலதா அத்துக்கோரல என்ற பெண்ணிடம் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அதற்கு அவர் பதிலளித்திருக்கின்றார், எந்த விதமான பின்னோக்கங்களோ உள்நோக்கங்களோ இல்லை, மாறாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு Pillayan உதவி செய்தார். அதற்காகத்தான் அவர் எதற்காக கைது செய்யப்பட்டார், ஏன் கைது செய்யப்பட்டார் என்பதை அறிந்து கொள்வதற்காக Ranil Wickremesinghe தொலைபேசி உரையாடலை மேற்கொண்டார் அல்லது தொலைபேசியிலே கதைப்பதற்கு முயற்சித்தார் என்ற அடிப்படையிலே இப்போது தலதா அத்துக்கோரள தெரிவித்திருக்கின்றார். அதிலே இது என்ன உதவி, அப்படி என்ன உதவியை Pillayan செய்தார் என்று பார்க்கின்ற போது கடந்த ஜனாதிபதி தேர்தல், இந்த கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே எல்லோருடைய எதிர்பார்ப்பும் Ranil Wickremesinghe வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது தான் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். காரணம், அத்தனை கட்சி உறுப்பினர்களும் Ranil Wickremesinghe பின்னால் நின்றார்கள். அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள், அப்போதிருந்த இந்த மொட்டு கட்சியினுடைய பெரும்பாலான பாராளுமன்ற உறுப்பினர்கள் Ranil Wickremesinghe பக்கம் நின்றார்கள். கிழக்கினுடைய பெரும்பாலான பெரும் பெரும் அரசியல்வாதிகள் எல்லாம் Ranil Wickremesinghe பக்கம் நின்றார்கள். அப்படி நின்றும் Ranil Wickremesinghe தோற்று போன விடயம் தெரியும். அந்த காலகட்டங்களில் தான் Pillayan மிக பெரும் மேடை ஒன்றை உருவாக்கி அந்த மேடையிலே ரணில் விக்ரமசிங்கவை கிழக்கிலே கொண்டு வந்தது மட்டக்களப்பிலே அமர வைத்து அதிலே ரணில் விக்ரமசிங்கவுக்கு கற்பித்த ஆசிரியரையும் கொண்டு வந்து அமர வைத்து அங்கே மிக பெரும் பிரச்சார கூட்டத்தை மேற்கொண்டிருந்தார். அதுவரை காலமும் ராஜபக்சக்களை விட்டு இறங்கி வராத Pillayan முதல் முதலாக அங்கே ரணில் விக்ரமசிங்கவோடு இணைந்து சென்ற சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இதிலே மிக முக்கியமான விடயம், நல்லாட்சி காலத்திலே தான் இந்த Pillayan கைது செய்யப்பட்டதும் தெரியும். அப்படி இருந்தும் பகையை மறந்தும் இந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவான நிலைப்பாட்டை தெரிவித்திருந்தார். அதோடு Pillayan மற்றும் கருணா கிழக்கின் பிரச்சாரம் என்னவென்று பார்க்கின்ற போது, விடுதலை புலிகளிலிருந்து எங்களை பிரித்தது ஒன்றும் ராஜபக்சக்கள் இல்லை, மாறாக இந்த Ranil Wickremesinghe தான். இந்த ரணில் விக்ரமசிங்கனுடைய செயற்பாடுகளால் தான் நாங்கள் விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து பிரிந்து நாங்கள் வெளியே வருகின்ற போது எங்களுக்கு தஞ்சம் தந்திருந்தவர் Ranil Wickremesinghe தான். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர மிக முக்கியமான காரணமே Ranil Wickremesinghe தான் என்ற அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்கவுடைய மேடைகளிலே Pillayan மற்றும் இந்த கருணா ஆகியோர் பேசிய விடயங்களும் தீவிரமாக அப்போதைய காலகட்டங்களிலே பேசப்பட்ட ஒன்றாகவே இருக்கின்றது. உண்மைதான், அது காதுவழி வாய்வழி பேச்சாக இருந்தாலும் ரணில் விக்ரமசிங்கனுடைய சில நகர்வுகள், சில தந்திரங்களினால் தான் விடுதலை புலிகள் உறுப்பினர் அல்லது விடுதலை புலிகள் இரண்டாக உடைந்தார்கள், இந்த கருணா பிரிவு இடம்பெற்றது என்று சில காதுவழி கதைகள் கேட்கக்கூடியவாறு இருக்கின்றது. ஆனால் இதனுடைய உறுதித்தன்மை தெரியவில்லை. அதனை உறுதிப்படுத்தி இருந்தார்கள் இந்த கருணா மற்றும் Pillayan ஆகியோர். எனவே அப்படியான ஒரு உதவிக்கு தாங்கள் பதிலுதவி செய்வதற்காகத்தான் ஒருவேளை Ranil Wickremesinghe அந்த தொலைபேசி உரையாடலை மேற்கொண்டிருக்கலாம் என்ற அடிப்படையில் இப்போது சொல்லப்படுகிறது. குறிப்பாக அவர் எதற்காக கைது செய்யப்பட்டார் என்பதை அறிவதற்குத்தான் தொலைபேசி உரையாடலை மேற்கொண்டாராம் என்பதுதான் மிக முக்கியமான கருத்தாக இந்த தலதா அத்துக்கோரள தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த லஞ்ச ஊழல் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணைக்குழுவானது ரணில் விக்ரமசிங்கவுக்கு மீண்டும் ஒரு அழைப்பாணை அனுப்பியிருக்கின்றார்கள். அதாவது எதிர்வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி விசாரணைக்கு வர வேண்டும், சரியாக காலை ஒன்பது முப்பது மணி அளவில் விசாரணைக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில். ஆனால் Ranil Wickremesinghe இப்போது மீண்டும் ஒரு நொண்டிச்சாட்டை சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார். எதிர்வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி என்றால் என்னுடைய சட்டத்தரணி இலங்கைக்குள்ளே இல்லை, அவர் வேறொரு நாட்டிலே இருக்கின்றார். எனவே அவர் வந்து வந்த பின்னர் தான் நான் இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிலே முன்னிலை ஆவேன் என்ற அடிப்படையிலே ஒரு நொண்டிச்சாட்டை சொல்லியிருக்கின்றார். இதற்கு முன்னரும் அதே நொண்டிச்சாட்டை சொல்லியிருந்தார். குறிப்பாக கடந்த பதினேழாம் தேதி விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்த போது இந்த புதுவருட கொண்டாட்டங்களிலே நான் கொஞ்சம் ஈடுபாடாக இருப்பேன், என்னுடைய சட்டத்தரணிகள் எல்லாம் புதுவருட கொண்டாட்டங்களில் இருப்பார்கள், இதனால் என்னால் வர முடியாது என்ற அடிப்படையில் தெரிவித்திருந்தார். இப்போது சட்டத்தரணி நாட்டிலே இல்லை என்ற அடிப்படையில் சொல்லியிருக்கின்றார், அதனால் வர முடியாது என்ற அடிப்படையிலே Ranil Wickremesinghe குறிப்பிட்டதாக ஒரு சில சிங்கள ஊடகங்கள் இந்த செய்தியை வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கிறது, இணைய வழி ஊடகங்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த எதற்காக Ranil Wickremesinghe அழைக்கப்படுகின்றார் என்ற ஒரு கேள்வி இருக்கலாம். குறிப்பாக சாமர சம்பத் தசாநாயக் என்று சொல்லப்படுகின்ற இப்போது கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கின்ற, மீண்டும் அவருக்கு ஐந்து எதிர்வருகின்ற ஐந்தாம் தேதி வரை வரையிலே அவரை விளக்கமறியலே வைக்க உத்தரவிடப்பட்டிருக்கிறது. விளக்கமறியலில் இருந்தாலும் அவர் இப்போது பாராளுமன்றம் சென்று வருவதற்கு அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் சிறையிலே இருந்துதான் பாராளுமன்றம் செல்கின்றார் என்பதுதான் மிக கொஞ்சம் கவலைக்குரிய விடயம். அதாவது முன்னொரு காலத்திலே வீட்டிலிருந்து பாடசாலைக்கு செல்வதை விட பிள்ளை படிக்க வேண்டும் என்பதற்காக இந்த தங்குமிடங்கள், அதாவது இந்த போர்டிங்குகளிலே கொண்டு விட்டு பிள்ளையை பாடசாலைக்கு கொண்டு கொண்டு சென்று வருவார்கள். அப்படியான ஒரு சம்பவம் போன்று சிறையிலிருந்து இவரை இப்போது பாராளுமன்றம் கொண்டு சென்று வருகின்றார்கள் என்ற ஒரு எண்ணம் எழ ஆரம்பிக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த சாமர சம்பத் தசாநாயக்க இரண்டாயிரத்தி பதினாறு கால பகுதியிலே முதலமைச்சராக, ஊவா மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்த கால பகுதியிலே கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்கள் வரையிலே அரச வங்கியிலிருந்து பெற்றுக்கொண்டு அதனை காசோலையாக பெற்றுக்கொண்டு அதனை பணமாக மாற்றி தன்னுடைய பிரத்யேகமான அறக்கட்டளைக்கு பயன்படுத்தினார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே அந்த அறக்கட்டளைக்கு பயன்படுத்தப்பட்ட சார்ந்து அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். எனவே அது சார்ந்த ஒரு அறிக்கையை கடந்த பத்தாம் தேதி அளவிலே Ranil Wickremesinghe வெளிப்படுத்தியிருந்தார். அதாவது இந்த சாமர சம்பத் தசாநாயக்கவுக்கு வக்காலத்து வாங்குவது போன்ற அல்லது சாமர சம்பத் தசாநாயக்கவுக்கு ஆதரவான கருத்தை தெரிவிப்பது போன்ற ஒரு அறிக்கை தான் அந்த அறிக்கை. எனவே அது சார்ந்த விசாரணைக்காக தான் இப்போது Ranil Wickremesinghe அழைக்கப்பட்டிருக்கின்றார். ஆனால் மீண்டும் ஒரு நொண்டிச்சாட்டை சொல்லியிருக்கின்றார், தன்னுடைய சட்டத்தரணி இலங்கைக்குள்ளே இல்லை என்று அவர் சொன்னதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் முன்னாள் ஜனாதிபதியான மைத்ரிபால சிறிசேன நேற்றைய தினம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டு காலை அழைக்கப்பட்டவர் மாலை தான் வெளியே சென்றிருக்கிறார். கிட்டத்தட்ட ஏழரை மணித்தியாலங்கள் அவரிடம் விசாரணை இடம்பெற்றிருக்கின்றது. இந்த விசாரணை எதற்காக என்று பார்க்கின்ற போது இது குறிப்பாக இந்த ஜனாதிபதி நிதியம், அதாவது இந்த ஜனாதிபதி நிதியத்திலே இருந்து எடுக்கப்பட்ட நிதி தொடர்பானதுதான். குறிப்பாக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரம் மில்லியன்கள் வரையிலான பணமானது அப்போதைய காலத்திலே அரசியல்வாதிகளாகவும் பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் இருந்தவர்கள், அரசியல் செல்வாக்கு மிக்கவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கின்றதா. எனவே அது சரியான முறையிலே தான் பெற்றுக்கொள்ளப்பட்டதா அல்லது மோசடியான ஏதும் ஆதாரங்களை பயன்படுத்தி ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெறப்பட்டதா என்ற அடிப்படையில் தான் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. எனவே இதிலே குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்பதை பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருந்தார். அதே போன்று நளிந்த ஜெயதிசமும் இந்த விடயத்தை தெரிவித்திருந்தார். அதற்கிணங்கத்தான் இப்போது முதலாவதாக அழைக்கப்பட்டிருக்கின்ற ஜனாதிபதி யார் என்று பார்க்கின்ற போது இந்த மைத்ரிபால சிறிசேன. இதற்கு முன்னர், அதாவது இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கிடைக்கப்பட்ட காலத்துக்குள்ளே தான் இந்த இவ்வளவு நிதி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது ஜனாதிபதி நிதியத்திலிருந்து. எனவே அந்த எல்லா ஜனாதிபதிகளையும் விசாரிக்கப்படுவார்கள் என்பதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய, குறிப்பாக இந்த நளிந்த ஜெயதிச குறிப்பிட்ட விடயம். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது மைத்ரிபால சிறிசேன அழைக்கப்பட்டிருக்கின்றார். மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச, Ranil Wickremesinghe போன்றவர்கள் இனி வருகின்ற காலங்களிலே அழைக்கப்படுவார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவும் அழைக்கப்படலாம். இந்த நிதி, அதாவது ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பெறப்பட்ட அல்லது கொடுக்கப்பட்ட நிதி சார்ந்து விசாரணைக்காக அழைக்கப்படலாம் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக, குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய அறுபத்தி ஆறாயிரம் தொடக்கம் அறுபத்தி ஏழாயிரம் பக்கங்களை கொண்ட ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையானது இப்போது இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு வழங்கப்பட்டிருந்தது. இதற்கிணங்க இந்த விடயம் சார்ந்த மூத்த போலீஸ் மா அதிபர், பதில் போலீஸ் மா அதிபர் தலைமையிலே இப்போது ஒரு குழு அமைக்கப்பட்டிருப்பதாகவும், இதிலே பல போலீஸ் மா போலீஸ் முன்னாள் போலீஸ் மா அதிபர்கள், நீதிபதிகள், அதே போன்று குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு சார்ந்த அதிகாரிகள் என்று பல குழுக்கள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த ஆணைக்குழு அறிக்கையானது இப்போது பரிசோதனை செய்யப்பட்டு வருகின்றது, பரிசீலனை செய்யப்பட்டு வருகின்றதாம். குறிப்பாக அறுபத்தி ஆறாயிரம் பக்கங்களை கொண்ட அறிக்கை. எனவே இந்த அறிக்கையிலே இருக்கின்ற இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான இந்த ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையிலே இருக்கின்ற அத்தனை விடயங்களும் பரிசீலனை செய்யப்பட்டு இதிலே குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் அல்லது அறிக்கையிலே இருக்கின்ற ஒவ்வொரு பெயர் விவரங்களை கொண்டவர்களும் விசாரிக்கப்பட போகின்றார்கள், சட்டத்தின் முன் நிறுத்தப்பட போகின்றார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது போலீஸ் ஊடக பேச்சாளராக இருக்கிற புத்திக மானதுங்க இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இப்போது நாமல் ராஜபக்ச, ஞானசார தேரர், எதிர்க்கட்சி குறிப்பாக சஜித் பிரேமதாச தரப்பு போன்றவையெல்லாம் இப்போது இந்த அரசாங்கம் தோற்று போய்விட்டது, உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான உண்மைகளை வெளிக்கொண்டு வருவோம் என்று சொல்லியிருந்த இந்த அரசாங்கம் தோற்று போய்விட்டது என்ற ஒரு தகவலை இப்போது சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். என்னவோ எல்லோருமே எதிர்பார்த்தார்கள் நேற்றைய தினம் அந்த இருபத்தி ஓராம் திகதி மிக முக்கியமான ஏதோ ஒன்று வெளிவரும் என்று. ஆனால் கொஞ்சம் அது கடந்து போய்விட்டது, கொஞ்சம் மக்கள் ஏமாற்றம் அடைந்திருக்கின்றார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த கத்தோலிக்க திருச்சபை, இலங்கையுடைய கத்தோலிக்க திரு திருச்சபை சார்ந்தவர்கள் இப்போது இந்த அரசாங்கத்தை முழுமையாக நம்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். இவர்கள் நம்பியிருக்கின்ற முழுமையான விடயம் இந்த ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையின்படி அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள் என்ற அடிப்படையில் கொஞ்சம் நம்பிக்கையோடு, அதாவது அருட்தந்தை ஸ்ரீலாக இருக்கலாம் அல்லது ஜூட் பெர்னாண்டோவாக இருக்கலாம், மல்கம் ரஞ்சித் ஆண்டகையாக இருக்கலாம், எல்லோருமே இந்த அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை, அதாவது இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான நடவடிக்கை சார்ந்து, முயற்சிகள் சார்ந்து, நகர்வுகள் சார்ந்து கொஞ்சம் நம்பிக்கையோடு இருக்கின்றார்கள் என்பதுதான் அவர்களுடைய ஊடக சந்திப்பிலிருந்து வெளிவருகின்ற உண்மையாக இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன எப்படியான விடயங்கள் வெளியே வரப்போகின்றது. இருபத்தி ஐந்தாம் தேதி Ranil Wickremesinghe குற்றத்தடுப்பு, அதாவது இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிலே முன்னிலை ஆகுவாரா என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழல். வணக்கம்.